ஹைதராபாத்தில் பிசிஏ வந்து நிறைய ஜிம்ஸ்க்கு வந்து ரைட் போயிருக்காங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டீராய்ட்ஸ் அல்லது பிஇடிஸ் வந்து உள்ளே சேல் பண்ணுறாங்களா, கிளைண்ட்ஸ்க்கு கொடுக்குறாங்களா, இந்த விஷயத்தை பார்க்குறதுக்கு. இன்றைக்கி ஸ்டீராய்ட்ஸ்னு வரும்போது நிறைய அத்லீட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, பாடி பில்டர்ஸும் யூஸ் பண்ணுறாங்க, அந்த மாதிரி நிறைய ஸ்போர்ட்ஸில் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி அத்லீட்ஸுக்கு அதனால வரக்கூடிய ரிஸ்க்கும் தெரியும், அதை எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியும். நிறைய பேர் நல்ல கைடன்ஸோட யூஸ் பண்ணுறாங்க. இந்த கைடன்ஸ் இல்லாமல் சும்மா ஜென்ரல் ஃபிட்னஸ்க்கு யூஸ் பண்ணுறவங்க இது என்னன்னே தெரியாமல் உடனே மசில் பில்ட் பண்ணணும்னு சொல்லி நிறைய டீனேஜர்ஸும் இதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன் வீக் முன்னாடி ஒரு ஃபோன் கால் வந்தது. ஒரு thirteen years old kid call பண்ணி என்ன பேசியிருக்காருன்னு கேளுங்க.
நிறைய பேர் அந்த காம்படிஷன்ல ஸ்டீராய்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்றாங்களே,
நான் வந்து யூஸ் பண்ணால் ரெடி தான். நான் வந்து hundred M G testosterone per week, அடுத்த பதினஞ்சு எம்ஜி அண்ட் ஆனபாலிக் ஸ்டெராய்டு, அதுவும் மூணு மாதத்துக்கு ஒரு வருஷத்துக்கு.
நீ யூஸ் பண்ணிருக்கியா?
இல் பதிமூணு வயசுல யார் வாங்கி தருவா? யூஸ் பண்ணலாம்னு காலேஜில் அர்னால்.
வாங்கி தந்தா போட்டுருவ அப்படிதானே?
ஆ
வாங்கி தந்தா நீ ரெடி தான் அப்படிதானே?
ஆமாம். என்னது?
ஸ்டீராய்ட்ஸ் எதுனாலும் யூஸ் பண்ண ரெடி அப்படிதானே நீ?
ஆமாம், எனக்கு அந்த லுக்கு வேண்டி நான் என்னென்ன பண்ணுவேன். எனக்கு அதோட சைடு எஃபெக்ட்ஸும் தெரியும். ஹார்ட்டு லிவர்லாம் டேமேஜ் ஆகும். ஸ்டெராய்டு இல்லாமல் எப்படி ரோனி கோல்மன் மாதிரி அதே சைஸில் பல்க் ஆகுறது?
போட்டோஷாப் தான் பண்ணணும்.
என்னது
போட்டோஷாப் போட்டோஷாப் தான் பண்ணணும்.
அப்படின்னா?
பேரண்ட்ஸ் உங்கள் குழந்தைங்கள அவங்க என்ன பண்ணுறாங்கங்கிறத கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி கிட்ஸ் வந்து அவங்ககிட்ட நான் ரொம்ப நேரம் பேசும்போது என்கிட்ட ஷேர் பண்ணது என்னென்னா, அவன் எல்லாத்துக்குமே ரெடியாக இருக்கிறான். பாடி பில்டிங்னு ஒரு விஷயத்துக்காக அவன் என்ன வேணாலும் பண்ணுவேங்கிற அளவுக்கு ரெடியாக இருக்கிறான். நிறைய நாலேஜும் இருக்குது, நிறைய படிச்சிருக்கிறான், நிறைய டீட்டெயில்ஸ் தெரியுது. எனக்கு மறந்து போன டீட்டெயில்ஸ்லாம் சொல்கிறான். அர்னால்டு ஃபஸ்ட் டைம் எப்போ வின் பண்ணார், இந்த டீட்டெயில்ஸும் தெரியுது. ஸோ இங்கே பாசிட்டிவ் வேயும் இருக்குது, ஒரு நல்ல கெரியர் பில்ட் பண்ணியும் வரலாம். இந்த மாதிரி கிட்ஸை நான் உனக்கு உன்னை பாடி பில்டிங் பண்ண வைக்கிறேன், எனக்காக இதை பண்ணுவியான்னு கேட்டால் அவங்க பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு தான் அவங்களோட மைண்ட் செட் இருக்குது. ஸோ பேரண்ட்ஸ் அவங்க குழந்தைக்கு மேலே எப்போவுமே ஒரு கண்ணு வச்சுக்கோங்க, இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஃபிட்னஸ் இம்பார்ட்டன்ட், பட் ரிஸ்க் எடுக்கிறது நம்ம வேலை கிடையாது. நம்ம நல்லா இருக்கணும்னு தான் ஃபிட்னஸ் பண்ணுறோமே தவிர நாசமாக போகிறதுக்கு இல்லை.
இந்த மாதிரி ரைடு ஆல் ஓவர் இந்தியா வரணும்.
நிறைய பேர் இந்த ஸ்டீராய்ட்ஸை தேவையில்லாமல் மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. இதனால வரக்கூடிய சைடு எஃபெக்ட் தெரியாமல் நிறைய பேருக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணி கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய வேலைகள் வந்து நடந்துட்டு இருக்குது.